இப்போது பாத்ரூம் டோர் வந்து பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் டோர் வந்து நம்மளுக்கு இப்படி லாக் பண்ண முடியாமல், இந்த டோர் வந்து லாக் பண்ண முடியாமல் கீழே இறங்கியிருக்கும். இப்படி இது இறங்கியிருக்கும். இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது வந்து நார்மலாக வந்து நான் நாமளே வந்து இதை சரி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக முதல்ல வந்து பார்க்க வேண்டியது இந்த நாலு கார்னருமே, இந்த கார்னர் வந்து டேமேஜ் இல்லாமல் உடையாமல் ரிமூவ் ஆகாமல் இருக்குது அப்படின்னா நாம் இப்போ செய்கிற மெத்தடில் ஈஸியாக வந்து இதை சரி பண்ணிடலாம். இதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இதை மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவரு, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வேணும். ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு ஒரு அனபாண்டு ஒன்று, ஸ்க்ரூ டிரைவர் ஒரு அனபாண்டு ஒன்று வாங்கிக்கிங்க. ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிட்டு இந்த ஸ்க்ரூ டிரைவர் எதுக்குன்னா, இந்த டோர் வந்து கீழே இறங்கியிருக்கும், இதை கொஞ்சம் நம்ம அப் பண்ணணும். எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா டோர் உள்ளுக்குள்ளே ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நாம் என்ன செய்யணும், முதல்ல உள்ளார போயிடணும். பாத்ரூம்குள்ளார போயிட்டு பார்த்தோம்னா இந்த இதை வந்து லாக் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இப்போ நீங்களே செய்கிறீங்க, ஒரு கார்பெண்டரை வச்சு பண்ணாமல் நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் இதை வந்து நீங்கள் சரி பண்ணுறீங்க அப்படின்னா திரும்பவும் லாக் பண்ணும்போது எந்த ஒரு இட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் லாக் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது இப்படி இறங்கியிருக்கும், டோர் வந்து கீழே வந்து இறங்கியிருக்கும், இந்த கார்னர் கீழே இறங்கியிருக்கும். அதனால வந்து இது வந்து உங்களுக்கு லாக் ஆகாமல் இருக்கும், லாக் ஆகாமல் இருக்கும். இதை லாக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் பாத்ரூம்குள்ளார போயிட்டு இந்த டோரை நீங்கள் இது மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்து கீழே கொடுத்து இப்படி நீங்கள் மேலே அப் பண்ணணும். இந்த டோரை அப் பண்ணிங்கன்னா இது மேலே ஏறும். மேலே ஏறினோடனே இந்த ப டவர் போல்ட்டை நீங்கள் இதில் லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு இதில் நல்லா ஒரு பேக்கிங் இந்த மாதிரி கொடுத்துட்டு இதை வந்து ஈஸியாக போகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டு இந்த இது டவர் போல்ட் வந்து செக் பண்ணிக்கிட்டு பிறகு இந்த சைடில் இந்த டோர் வந்து இந்த சைடில் மேலே எங்கேயுமே இடிக்காமல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த கார்னர்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் இருந்து இந்த டோர் மட்டும் இறங்கி இருந்துன்னா இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மேலே அப் பண்ணிடுறோம். அப் பண்ணிவிட்டு இந்த டவர் போல்ட்டை வந்து நீங்கள் கரெக்ட் கரெக்டாக லூஸாக போகுதா, லூஸாக லாக் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இன்சைடில் பாத்ரூம்குள்ளே இன்சைடில் போயிட்டு இது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். அப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த கா இந்த சைடில் இந்த டோர் வந்து உராயுதா இடிக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரு வேளை அப்படி உராயுது அப்படின்னா நீங்கள் எங்கெங்கே உராயுதோ அதை கரெக்டாக இப்படி நீங்கள் புஷ் பண்ணி விடணும். புஷ் பண்ணி விட்டால் இந்த மாதிரி கேப் வந்து நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல வர மாதிரி இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சைடில் கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது டோரை ரெடி பண்ண பிறகு திரும்பி ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போது இடிக்காமல் இருக்கும். அதுக்கு சரி பண்ணிக்கணும். முதல்ல டோரை வந்து கீழேருந்து மேலே அப் பண்ணி இந்த டவர் போல்ட் லாக் ஆகிற மாதிரி கரெக்டாக செட் பண்ணிக்கிட்டு டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட்டாக கீழே ஒரு பேக்கிங் கொடுத்து டைட் பண்ணிவிட்டு இந்த டவர் போல்ட்டை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணி பார்த்துக்கணும். ஆப்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லூஸாக வந்து கரெக்டாக போகுதான்னு சொல்லிட்டு ஆப்ரேட் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த சைடில் வந்து கேப்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டு இது மாதிரி ஒரு அனவான் நீங்கள் எடுத்துக்கிட்டு அனவான் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த கார்னர் டு கார்னர் இந்த கார்னர் டு கார்னர் வந்து நீங்கள் அனவான் ஃபஸ்ட்டு வந்து ஃபில் பண்ணிங்க. ஒரு சின்ன ட்ராப்பாக வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் போட்டுட்டு போட்டுட்டு இந்த நீங்கள் ஸ்க்ரூ டிரைவரை ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே கொடுத்த பேக்கிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த டோரை இந்த லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஃப்ரீயாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் திரும்பவும் அந்த லாக்கை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாக் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபுல்லுமே இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கணும்.